வேளாண் நண்பர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, கோவை கொடிசியா அக்ரிண்டஸ் நடக்கக்கூடிய வேளாண் கண்காட்சிக்கு 2024க்கு வந்திருக்கோம். ஸோ இன்னைக்கான வீடியோல நீங்க பார்க்க போறது என்னென்ன புது புது மிஷின்கள் வந்து வந்திருக்கு, புத்தம் புதிய டிராக்டர்ஸ் எல்லாத்தையும் வந்து பார்க்க போறோம். ஸோ ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு வந்து ஃபுல் வீடியோ நம்ம சேனல்ல வந்து வரப்போகுது. மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம படிஸ் கூட தான் வந்து வந்திருக்கோம். ஸோ வாங்க உள்ள போயிட்டு எல்லாத்தையும் உங்களுக்கு கவர் பண்றோம், வாங்க போலாம்.
கண்டிப்பாக எக்ஸ்போ வந்தவங்களுக்கு தெரியும் நண்பா, லாஸ்ட் இயர் அதாவது 2023ல இருந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய மிஷினரிஸோட பார்ட் வந்து இந்த வருஷம் கிடையாதுங்கிறது தான் என்னுடைய தாட்டு. ஸோ நாங்கள் பார்த்த வரைக்கும் லிமிட்டட் எடிஷன் ஆஃப் மிஷின்ஸாக வந்து இந்த ஆண்டு வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுச்சு. அதுவுமே வந்து ஒரு நியூ லான்ச்சான இருக்கிற மிஷின் சொல்ல முடியாது, ஆல்ரெடி அப்டேட்டில் இருந்த மிஷின் தான், கொஞ்சம் இன்னும் சில மாடிஃபிகேஷன் பண்ணி கொடுத்துட்டு வந்தாங்க. ஸோ இந்த 2024 அக்ரி எக்ஸ்போ கோவை வந்து எங்களுக்கு ஒரு 50% மட்டும் சாட்டிஸ்ஃபை ஆச்சு நண்பா.
ஓகே, இப்போ நம்ம ஸ்டாலுக்கு உள்ள வந்து போக போறோம். அதாவது இந்த மிஷினரி ஸ்டால்ஸ்க்கு உள்ள நம்ம வந்து இறங்க போறோம். முழுக்க முழுக்க அனைத்து மிஷினரிஸ் இங்கே தான் வந்து உங்களுக்கு வந்து வச்சிருக்க போறாங்க. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மகேந்திராவில் புதுசா லான்ச் ஆன ஓஜோ மாடல் டிராக்டர்ஸ் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இங்க உங்களுக்கு அமர் அப்படிங்கிற மல்டி கிராப் த்ரெஷர் வந்து இருக்கு. ரைட் சைட்ல குபோட்டாவுடைய ஹார்வெஸ்டர்ஸ் வந்து கவர் பண்ணி வச்சிருக்காங்க. எல்லாமே லைனா உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ இந்த ஸ்டால் ஃபுல்லாக மிகப்பெரிய ஃபீஸ்டா உங்களுக்கு வந்து இருக்க போகுது நண்பா.